நான்காயிரம் வருடத்திற்கு முன்பு பெலிஸ்தியர்கள் உருவான கதை. அந்த தேசத்தின் ஐந்து நகரங்களில் நான்கு கையை விட்டு போனது. காசா மட்டும் இன்னும் இருக்கிறது. ஏறக்குறைய கிமு ஐநூற்றி இருபதாம் வருடம் எழுதப்பட்ட தீர்க்க தரிசனம் நாம் வாழும் இந்நாட்களில் நடக்கத் தொடங்கிவிட்டது. இதில் என்ன ஆச்சரியம் என்று கேட்டால், இவைகள் உலகத்தில் ஏற்படும் பேரழிவிற்கு முன்பு நடக்கும் முக்கிய சம்பவங்கள். தீர்க்க தரிசனத்தை அவமதிக்கும் நபர்களுக்கு, நண்பர்களுக்கு இது ஒரு அன்பு கலந்த எச்சரிக்கை மணி. இக்காணொலியின் கடைசியில் நடக்கப் போகும் சில முக்கிய சம்பவங்களின் தொகுப்பு வழங்கப்படும். அவை ஆச்சரியமூட்டும், விட்டுவிடாதீர்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு மிக முக்கிய அறிவிப்பு. சில வருடங்களாக வெளிப்படுத்துதல் புத்தகத்தில் அதிக ஆர்வமுடைய சிலர் காணொளிகளை புத்தகமாக வெளியிட முடியுமோ என்று கேட்டிருந்தார்கள். கிறிஸ்து இயேசுவின் சித்தத்திற்காக காத்து கொண்டிருந்த நான் பரிசுத்த ஆவியின் தூண்டுதலினால் அதை எழுதத் தொடங்கியுள்ளேன். இந்த புத்தகம் கிறிஸ்துவர்கள் அல்லாதவர்களும் படிக்கும் விதமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை எந்த புத்தகமும் நான் படித்ததில்லை என்று கூறுபவர்களும் வாசிக்கலாம், புரிந்து கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் என்னுடைய சிறு சாட்சியும் இதில் இடம்பெற்றிருக்கிறது. காலம் கனிந்தது என்பது உணர்த்தப்பட்டது. அடுத்து வரும் காணொளிகளில் மேலும் சில முக்கிய தகவல்கள் இதை குறித்து அறிவிக்கப்படும். இந்த புத்தகம் எழுதி வெளியிட பல சவால்கள் உள்ளது. அதன் தேவைகளுக்கு ஜெபித்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். To everyone supporting this cause, thank you. May you be blessed in Jesus' name. Amen. Welcome back to the book of Zechariah. ஜக்கேரியாவின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம். இன்று பார்க்க போவது முதல் எட்டு வசனங்கள். இது பதினான்காவது எபிசோட். இந்த அதிகாரத்தை இரண்டு பாகங்களாக பிரித்து கொள்ளலாம். ஒன்று முதல் எட்டு வசனங்கள், அதை இன்று பார்க்க போகிறோம். இதில் என்ன வரப்போகுது? Syria, Lebanon, Gaza தீர்ப்புகள் நிறைவேறி விட்டதா? கான்ட்ரவர்சியான சப்ஜெக்டுங்க இது. நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்க போகிறது நைன் டு டென் வேர்ஸில் மேசியா கழுதையின் மீது வருகிறார். நாங்கள் அவர் தான் ஏற்கனவே வந்துட்டாருன்னு நினச்சிங்கன்னா சிலர் இல்லைன்றாங்களே, அது என்னன்றதை அடுத்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் பதினொன்று முதல் பதினேழு வரை யாவேவின் திட்டங்கள் என்ன, இன்றைக்கு இருக்கும் அரசியல்வாதிகளின் பொய் பிரச்சாரம் என்ன? வெளியில் வர்ற நியூஸ் எல்லாம் உண்மை இல்லை, எல்லாத்தையும் நம்பிடாதீங்க. சரி, நம்ம இப்போ வசனத்திற்குள் கடந்து செல்வோம். ஜக்கேரியாவின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்கள். Hadrach நிலத்திற்கு விரோதமானதும் தமஸ்குவின் மேல் வந்து தங்குவதுமான யாவேவுடைய வார்த்தையாகிய செய்தி. மனிதர்களின் கண்களும் குறிப்பாக இஸ்ரவேலுடைய சகல கோத்திரங்களின் கண்களும் யாவேவை பார்த்து கொண்டிருக்கும். ஆமோத்தும் மிகவும் ஞானமுள்ள தீருவும் சீதோனும் அதன் எல்லைகளுக்குள் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா ஐந்து பெயர்கள் இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த Hadrach, அமாத், Damascus இது மூன்றும் Syria வில் இருக்கக்கூடிய இடங்கள். இந்த மேப்பில் பார்க்கலாம். Tyre அண்ட் Sidon, தமிழில் தீருவும் சீதோனும். இந்த இரண்டு நகரங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய Lebanon இல் இருக்கிறது. இந்த வசனத்தில் ஆரக்கிள் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சில தீர்க்க தரிசனத்தில் நீங்க இந்த மாதிரி நடந்தா இந்த விளைவுகள் வரும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். சில இடங்களில் தீர்ப்பு முன்பே எழுதப்பட்டு விட்டது என்று அர்த்தம். இந்த ஆரக்கல்னு சொல்லும் பொழுது என்ன நடக்கும் என்பதை அவர் ஏற்கனவே அறிவித்து விட்டார். இதில் மாற்றங்கள் வராது. இந்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் Damascus நகரத்தை நோக்கி நகர்கிறது. Damascus நகரம் உலகத்திலேயே ஒரு மிக பெரும் பழமை வாய்ந்த பெயரில் பல மாற்றங்களை காணாத ஒரு நகரம். ஒவ்வொரு அரசியல்வாதி வரும் பொழுதும் ஒவ்வொரு ராஜா வரும் பொழுதும் பேரை மாத்திடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மாறாமல் இருக்கிற ஒரு மிக பெரும் நகரம் என்றால் அது Damascus. ஏசாயா பதினேழாம் அதிகாரத்தில் Damascus இமை பொழுதில் இல்லைன்னா அதிவேகமாய் அழிந்துவிடும், அதுக்கப்புறமா அது சிட்டியாவே இருக்காதுன்னு போட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ஈவெண்ட் இன்னும் நடக்கலைன்னு அர்த்தம். பைதவே அந்த ஈவெண்ட் நடக்கும் பொழுது இஸ்ரேலுக்கும் அடி விழும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது ஒரு செப்பரேட் ஸ்டடி. ஒரு மிக முக்கியமான விஷயம், நிறைய முறை சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்லியே ஆகணும். இதே சிறிய மண்ணிலிருந்து தான் அந்தி கிறிஸ்துவின் முன் நிழலாக வந்த ஆன்டியக்கஸ் எஃபெனஸ் இவன் செய்த செயல்பாடுகள் வரப்போகும் அந்தி கிறிஸ்துவிற்கு நேரடி தொடர்பு உள்ளது. ஆன்டிகஸ் எஃபெனஸ் செய்த காரியங்கள் ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்குள்ள வரப்போற ஆன்டி கிரைஸ்ட் உலகம் முழுக்க செய்வான். என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இந்த சிறிய தேசம் Lebanon ஒட்டி அப்புறம் டர்க்கி பார்டரு, இந்த இடங்களிலிருந்து அந்தி கிறிஸ்து வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இல்லைங்க, அவன் ரோம சாம்ராஜ்யத்தில் இருந்து தான் வருவான். இதுவும் ஈஸ்டர்ன் ரோமன் எம்பையர் தான். கொஞ்சம் மேப் எடுத்து பார்க்கணும். ஈஸ்டர்ன் ரோமன் எம்பையர்னா என்ன, வெஸ்டர்ன் ரோமன் எம்பையர்னா என்னன்னு சொல்லிட்டு. மூன்று மற்றும் நான்காம் வசனம். தீரு தனக்கு மதிலை கட்டி தூளை போல் வெள்ளியையும் வீதிகளின் சேற்றை போல் பசும் பொன்னையும் சேர்த்து வைத்தது. இதோ ஆண்டவர் அதை தள்ளிவிட்டு சமுத்திரத்தில் அதன் பலத்தை முறித்து போடுவார். அது நெருப்பிற்கு இரையாகும். Let us try to break it down. இந்த மேப்பில் மேலே Sidon, கீழே Tyre, இன்பிட்வீன் சராஃபண்ட் என்ற ஒரு நிலம் இருக்கிறது. அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க, இது எலியா அல்லது எலைஜா ஸ்டோரியோட போய் கனெக்ட் ஆகக்கூடிய லொக்கேஷன். இன்றைக்கு இது இருப்பது Lebanon. இந்த லொக்கேஷனை பற்றி ஒன்று சொல்லியே ஆகணும். ஏன்னா ஒபடையா சாப்டர் ஒன் வர்ஸ் டுவெண்ட்டியில் என்ன எழுதியிருக்காரு? தீரு மற்றும் சீதோனுக்கு இடையில் உள்ள நவீன சராஃபந்த் என்ற இடம்தான் அன்றைக்கு ஜராஃபத் என்று இருந்தது. இந்த இடத்தை இஸ்ரேல் இராணுவத்தினர் தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விடுவார்கள் என்று தீர்க்க தரிசனமாக உரைத்திருக்கிறார். அது இன்றைக்கு வரைக்கும் நடைபெறவில்லை. ஷார்ட்லி இது நடக்க போகுது. எப்படி சொல்கிறேன்? அந்த இடத்துல இப்போ யார் இருக்கிறா தெரியுமா? ஹெஸ்புல்லா தீவிரவாதிகள். போன வருஷம் மரண அடி வாங்கினாங்க. ரீசண்டாக நடந்த ஈரான் போரில் கூட அவங்களால சப்போர்ட் பண்ண முடியாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். But they are still powerful by the way. Israel இன்றைக்கும் தினமும் அவங்களுடைய வெப்பன்ஸ் டிப்போவை அழிச்சிட்டு இருக்கின்ற நியூஸ் வந்த வண்ணமாக இருக்கிறது. இதெல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வராது அவ்வளோ. அடுத்த முக்கியமான காரியம், சாத்தானை குறித்து இரண்டு இடங்களில் ஓரளவிற்கு நேரடியாக பார்க்கலாம். எங்க? எசேக்கியல் இருபத்தி எட்டாம் அதிகாரம், அது மட்டுமில்லாமல் ஏசாயா பதினான்காம் அதிகாரம். எசேக்கியல் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் தீரு ராஜாவை பற்றி பேசுவது போல் ஆரம்பித்து மெதுவாக சாத்தான் வீழ்ச்சியின் காரணத்தை எழுதியிருப்பார். இரண்டிற்கும் மிக முக்கிய காரணம் இந்த பெருமை இருக்கு இல்லையா, pride. That is the most dangerous thing which can ever happen to a human being. ஐந்து மற்றும் ஆறாம் வசனம். ஆஷ்கலோன் அதைக் கண்டு பயப்படும், காசாவும் அதைக் கண்டு மிகவும் துக்கிக்கும், எக்ரோனும் தன் நம்பிக்கை அற்று போனபடியால் மிகவும் புலம்பும். காசாவில் ராஜா அழிந்து போவான், அஷ்கலான் குடியற்று இருக்கும், அஸ்தோத்தில் வேசி பிள்ளைகள் தங்கியிருப்பார்கள், நான் பெலிஸ்தரின் கர்ப்பத்தை அழிப்பேன். இப்பொழுது சற்று ஆழமாக ஆராயலாம். இதில் நிலம், நிலத்திற்கு குடியேறியவர்கள், சில வரலாறு, சில தீர்க்க தரிசனம், இவைகளை வேதாகமத்தோடு இணைத்து பார்க்கலாம். சற்று கடினமாக தோன்றினாலும் ஆசீர்வாதம் கட்டாயம் உண்டு. டவுட் இருந்தா திரும்ப வந்து இன்னும் ஒரு சில முறை பாருங்கள். ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினான்கு வசனங்களை படித்து பார்த்தீங்கன்னா, மிஸ்ராயிம் என்ற ஒரு கேரக்டர், எபிரேய மொழியில் இது ஒரு பெயர்தான், ஒரு நபர். அதைத்தான் இங்கிலீஷில் ஈஜிப்டுன்னு சொல்கிறோம். இவன் யாருடைய குமாரன்?
காமின் குமாரன், நோவாவின் மூன்று பிள்ளைகளில் ஒருவன். இந்த மிஸ்ராயிம் என்பவனுடைய சந்ததியினர்தான் பெலிஸ்தியர்கள் என்று வேதாகமம் மிக தெளிவாக மோசே எழுதிய ஆதியாகமத்தில் குறிப்பிட்டிருக்கிறது. பல வரலாற்று ஆசிரியர்கள் பெலிஸ்தியர்கள் கடல் பயணிகள் அல்லது கடலோடி என்றும் கருதுகின்றனர். பைபிளை பொறுத்தவரைக்கும் இரண்டு தகவல்களை தருகிறது. அவர்கள் மிஸ்ராயிம் அல்லது எகிப்து என்பவருடைய புத்திரர்கள். மேலும் அந்த நிலத்தில் பல ராட்சதர்கள் இருந்தனர் என்றும் குறிப்பிட்டிருக்கிறது. அவர்களின் பிரதான தெய்வம் இது இந்த பெலிஸ்தியர்கள் டேகான், தாகோன். அது எப்படி இருக்கும்? மீனும் மனிதரும் கலந்த உருவம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ ஐந்து பெலிஸ்திய நகரங்களை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உலகத்திற்கே தெரிந்த காசா. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் ஆதியாகமம் பத்தாம் அதிகாரத்தில். இது பிலிஸ்டைன் லேண்டில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the city. இது நியாயாதிபதிகள் புத்தகம், Judges period around thirteen hundred B C, twelve hundred B C, eleven hundred B C, அதாவது யோசுவாவிற்கு பின்பு தாவீதிற்கு முன்புன்னு வச்சுப்போம். சிம்பிளாக அப்படி புரிஞ்சுக்கலாம். அந்த டைமில் மாவீரன் சிம்சோன் ஒரு காசா பெண்ணிடம் மயங்கி மரித்த ஸ்டோரி நீங்கள் பார்க்கலாம். அதற்கு பின்பு நிறைய ஹிஸ்டரி இருக்குது. அசிரியர்கள், பாபிலோன் சாம்ராஜ்யம், அதுக்கப்புறம் பர்ஷிய சாம்ராஜ்யம், கிரேக்க சாம்ராஜ்யம், ரோம சாம்ராஜ்யம், இப்படி பல சாம்ராஜ்யத்திற்கு கீழே வந்த நிலம் இந்த நிலம். அதனால தான் மிக்ஸ்டு க்ரௌடு இருக்கும் அங்கே. லேட்டஸ்ட் ஹிஸ்டரிக்கு வருவோம். இஸ்ரேல் சுதந்திரத்திற்கு பின்பு, அதாவது நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் காசா இவங்க கண்ட்ரோலில் இல்லை நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ் வரைக்கும். நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் ஒரு வார் நடக்குது. இஸ்ரேல் என்ன பண்ணால் காசாவை கேப்சர் பண்ணிட்டான். நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் இன்டர்நேஷ்னல் ப்ரெஷர் தாங்க முடியலன்னு சொல்லி காசாவை ரிட்டர்ன் கொடுத்துட்டாங்க. பத்து வருஷம் கழிச்சு நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் சைனாய் வாரன்ட்டு ஒரு வார் திரும்பவும் வருது. இந்த போரின் பொழுது மறுபடியுமாக காசாவை இஸ்ரேல் கைப்பற்றி விட்டது. Sixty seven to two thousand five வரைக்கும் அந்த லேண்டில் அந்த மிக்ஸ்டு க்ரௌடும் இருந்தது. இன்றைக்கு பாலஸ்டீனியன்ஸ்ன்னு சொல்கிறாங்க பாருங்கள் அவங்க. அது மட்டும் இல்லாமல் யூதர்களும் இருந்தார்கள். அங்கே அவங்க விவசாயம் பண்ணாங்க, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் தூக்கி அடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஹமாஸ் தீவிரவாத இயக்கம் அந்த நிலத்தினுடைய பொறுப்பை ஏற்றுக்கொண்டது. என்ன பண்ணாங்க? பில்டிங் மேலே கட்டுறான்னா கீழே டனலை கட்டான். யார் யார் major sponsor for terrorism? Qatar, Iran. மேலே எழும்புன பில்டிங்கை விட எனக்கு தெரிஞ்சு இவங்க கீழே கட்டின டனல் ஜாஸ்தி. இதை வேண்டுமென்றே செய்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஆஷ்கலான். இது பண்டைய துறைமுகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இஸ்ரேல் கைப்பற்றியது. இப்பொழுதோ அது நவீன இஸ்ரேலிய நகரம் என்று கூறலாம். One of the main cities in Israel. அடுத்து ஆஷ்டாட். இந்த டேகன் கார்டுன்னு சொன்னேன் இல்லையா, தாகோன், அதனுடைய முக்கியமான இடமாக இருந்தது. நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் இஸ்ரேல் கைப்பற்றி விட்டது. இன்றைக்கு one of the main ports, துறைமுகமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது.
அடுத்து எக்ரோன், பேல்சிபப் என்று சொல்லக்கூடிய ஒரு பிசாசு, ஒரு பேய், அந்த ஒரு குலதெய்வம் மாதிரி வழிபட்டு கொண்டிருந்தார்கள். அதுவும் மாறிடுச்சு. நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் அந்த இடத்தை இஸ்ரேல் எடுத்த பின்பு இன்றைக்கு யூதர்கள் அந்த நிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஐந்தாவது காத். இந்த புத்தகத்தை எழுதிய ஜக்கரியா தீர்க்கதரிசி ஃபைவ் டுவெண்ட்டி பிசிலேயே இந்த பேரை கொண்டு வரல. அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி பிசிலேயே இந்த கேத் என்ற லொக்கேஷன் ஏற்கனவே இஸ்ரேல் வசம் வந்துவிட்டது. கேத் ஞாபகம் இருக்கா? டேவிட் கோலியாத் ஸ்டோரி ஸ்கூல் புக்கில் இருந்து எல்லாத்துலேயுமே இருக்குதே, அது இந்த கேத் தான், தமிழில் காத். மேலும் ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்கள். யோசுவா பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு வசனத்தில் யாருங்க இந்த அனக்கீம்? They are தி ஜெயன்ஸ்ன்னு போட்டிருக்கு. ஜெயன்ஸ்னா ராட்சதர்கள். ராட்சதர்கள்னா they do not have a pure form of human D N A, முழு மனிதர்கள் அல்ல. It's a mixed breed. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்தினுடைய சப்ஜெக்ட். தேவ தூதர்களும் மனிதர்களும் இணைந்து பெற்ற பிள்ளைகள், அந்த வம்சாவழி. அது ஒரு மெகா சப்ஜெக்ட். அது தெரியலன்னா வேதாகமம் புரிய போவதில்லை. இன்றைக்கும் இந்த ராட்சதர்கள் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்திகளும் வந்த வண்ணமாக இருக்கிறது. இதெல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வராது. ஏழு மற்றும் எட்டாம் வசனம். அவனுடைய இரத்தத்தை அவன் வாயிலிருந்தும் அவனுடைய அருவருப்புகளை அவன் பற்களின் நடுவிலிருந்தும் நீக்கி போடுவேன். பின்பு அவர்களும் நம்முடைய தேவனுக்கு மீதியானவர்களாகி யூதாவிலே ஒரு வம்சத்தைப் போலவும் எக்ரோன் எபூசியனைப் போலவும் இருப்பார்கள். ஜெபுசைட்ஸ். சேனையானது புறப்படும் போதும் திரும்பி வரும்போதும் என் இல்லம் காக்கப்படுவதற்கு அதை சுற்றிலும் முகாமிடுவேன். இனி ஒடுக்கிறவன் அவர்களிடத்தில் கடந்து வருவதில்லை. அதை நான் என் கண்களினாலே பார்த்து கொண்டிருக்கிறேன். மாவீரன் அலெக்சாண்டர் காசாவை அழித்தான். எருசலேம் தேவாலயத்தில் வழிபட்டான். ஆனால் இன்று வரைக்கும் காசா மக்கள் மனம் மாறி யூதாவோடு இணையவில்லை. வாயிலிருந்து இரத்தமும் பற்களின் நடுவில் உள்ள அருவருப்புகளும் நீக்கப்படும் என்று யாவே சொல்கிறார். இதெல்லாம் இதுவரைக்கும் நடக்கலையே. சிலை வழிபாடு மற்றும் வன்முறையிலிருந்து சுத்திகரிப்பு என்பதுதான் இதனுடைய பொருள். இன்னும் இவைகள் நடைபெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இங்கே பியூட்டியே என்னன்னா, மீதமுள்ளவர்கள் ரெமனன்ட் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. யாவேவுக்காக இருப்பார்கள். என்னங்க இது? இந்த பிலிஸ்டைன் லேண்டில் யாவேவுக்கென்று சில நபரை அவர் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார். அதாவது மனமாற்றம் ஏற்படும். இங்கு யாவே கூறுவது, இனிமேல் இதுபோன்ற சம்பவம் நடைபெறாது.
இதை நான் கண்டேன் என்று கூறுகிறார். வருஷ கணக்காக சொல்லிட்டு இருக்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன், காசா தீர்க்க தரிசனம் இதுவரைக்கும் நடைபெறவில்லை. யூடியூப்பில் அல்காரிதம்காக டெய்லி ஏதோ ஒரு வீடியோ போடணுன்றதுக்காகவே சிலர் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட பாலிட்டிக்ஸ் இருக்குது. ஜக்கேரியா எழுதிய இந்த ஒன்பதாம் அதிகாரத்தில் இருந்து இந்த புத்தகம் ஃபோர்டீன்த்து சாப்டரோடு முடியும். அது வரைக்கும் it will be a mini revelation book. இதில் முக்கியமானது என்னென்னா, ரெவலேஷனில் இல்லாத நிறைய காரியங்களும் இந்த ஒன்பது முதல் பதினான்கு அதிகாரங்கள் வரையில் இருக்கிறது. அதை வரும் நாட்களில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவுகளுக்காக நீங்கள் ஜெபித்து கொள்ள வேண்டுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த பதிவில் மீண்டும் சந்திக்கும் வரை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே நம்மோடு இருப்பாராக. ஷலோம். God bless you.
கண்ணீர் கரைந்தோடும் நேரம் கழிந்தது, ஜீவநீர் புரண்டோடும் காலம் புகுந்தது. கண்ணீர் கரைந்தோடும் நேரம் கழிந்தது, ஜீவநீர் புரண்டோடும் காலம் புகுந்தது. தனநான தனநான தனநானனா ஆ லலலா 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 லலா. ம். ம்.